விருச்சக ராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய ராசிக்கு 2, 5 கூடிய குரு ராசிக்கு 8இல் மறைந்து விரயஸ்தானமான 12ஆம் பாவகம், உங்களுடைய ராசிக்கு இரண்டாமான குடும்ப பாவகம், ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்த்து ஒரு வருட காலத்துக்கு மேலே சம்பவங்களை நடத்தக்கூடிய ஒரு அமைப்பை குரு தருவார். ராசிக்கு 4ஆம் இடத்தை 9ஆம் பார்வையாக குரு பார்க்கும். சரி, ஏற்கனவே அர்த்தம சனியாக இருந்து சனி மெதுவாக 5ல் போயிட்டார். குரு வந்து இப்போ 4ஆம் இடத்தை பார்க்குது. அந்த இடத்துக்கு ராகு வந்துருச்சு. என்ன நடக்க போகுது? தாயார் வீடு நிலம் இருந்த பிரச்சனைகள் வந்து இன்னும் இருக்குமா? ஏற்கனவே நடந்தது இல்லையா? ராசிக்கு 4ஆம் இடத்துல நின்று நிறைய அர்த்தம் சனியாக இருந்ததுனால ஏகப்பட்ட குழப்பங்கள், வீடு நிலம் வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட அம்மாவின் உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்தது. மறுபடியும் வந்து இப்போ ராகு அந்த இடத்துக்கு வருது. வரட்டுமே. குரு பார்வை சிறப்பு பார்வை 9ஆம் பார்வை இருக்கிறார். குரு 8இல் மறைந்தாலும் உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். உச்ச வீட்டுக்கு அருகில் இருந்து உங்களுடைய யோகாதிபதியான குரு 8இல் மறைவது குற்றம் என்றாலும் 8ஆம் இடம் சுபத்துவம் ஆகிறது. உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார், வலுத்து தான் இருக்கிறார். அப்போது சிறப்பு பார்வையாக 9ஆம் பார்வையாக பார்க்குற போது ராகு அங்கே குருவின் பார்வையால் சுபத்துவப்படுத்தப்படுகிறார் என்கிறதான் உண்மை. அப்படிங்கிற நிலையில் 4ஆம் பாவத்தினால தாயாருக்கோ வீடு வண்டி வாகனத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் பெரிய பிரச்சனைகள்லாம் ஒன்றும் கொடுக்காது. இருக்கிறது புதுசாக ஒன்றும் பிரச்சனை உருவாக்க போகிறதில்ல. ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகும். குருவினுடைய 9ஆம் பார்வை அதை கொடுக்கும். ஏன்னா குருவினுடைய பார்வை என்ன நிலையில், அதாவது உச்ச வீட்டு உச்சத்துக்கு செல்கிறாரா நேசத்துக்கு குருவினுடைய வலு என்ன, பார்வை வலு என்ன அப்படின்னு நிலை பார்க்கும்போது உச்ச வீட்டுக்கு அருகில் தான் இருக்கிறார். உங்களுக்கு யோகாதிபதி தான், 5க்கு யோகாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்படிங்கிற நிலையில் ஒரு நல்ல குரு பயிற்சி தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஆனால் 4ஆம் பாவகம் குருவின் பார்வை இருக்கிறனால ஏற்கனவே கடந்த காலங்களில் இருந்த வந்த வீடு நிலம் சம்மந்தப்பட்ட தாயார் சம்மந்தப்பட்ட வகையில் பெரிய பிரச்சனைகளை கொடுக்காம அதை மெதுவாக ரிலீஸ் பண்ணக்கூடிய அமைப்பை வந்து இந்த குரு பார்வை உங்களுக்கு கொடுப்பார். ராசிக்கு 2ஆம் இடத்தை உங்களுடைய 2, 5 கூடிய குரு 8ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்ப்பார். அப்படிங்கிற நிலையில் குடும்பம் எந்த வகையிலையும் உங்களுக்கு பாதிக்கப்படாது. குடும்பம் தனம் வாக்கு, பொருளாதாரத்தில் எந்த ரீதியாக, அதாவது பொருளாதாரத்தில் பிரச்சனை, தனம், பொருள் வரவுகள், பண வரவுகள், குடும்பத்தில் நல்ல மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து விருச்சிக ராசிகளுக்கு இருக்கும். காரணம், குடும்பஸ்தானத்தை உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிற குரு பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்க்கிறார். குடும்பஸ்தானாதிபதிக்கு குடும்ப 2ஆம் இடத்துக்கு அதிபதியான குரு 2ஆம் இடத்தை பார்க்குற நிலையில் குடும்பம் வலுவாக இருக்கும். விருச்சிக ராசிகள் பிறந்த அனைவருக்கும் வந்து குடும்பம் வலுவாக இருக்கும். பணம் வரும். 2ஆம் இடத்தை குரு பார்க்குறது இல்லையா, தனக்காரகனே தன்னுடைய தன வீட்டை பார்க்கறனால பொருளாதாரத்தில் குறைவு இருக்காது, தனம் வரும். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதை இருக்கும்.
குடும்பஸ்தானத்தை பார்க்கறனால அதில் ஒன்றும் குடும்பம் பெரிய அளவுக்கு பாதிக்காத அமைப்பெல்லாம் இருக்காது, பாதிக்கிற அமைப்பெல்லாம் இருக்காது, நல்ல நிலை இருக்கும். ராசிக்கு 8இல் மறைந்து கொண்டு 12ஐ பார்ப்பார் இல்லையா? 8இல் இருந்த குரு 2 5 கூடிய குரு ராசிக்கு 8இல் மறைகிறார். 8இல் மறைவது சுபக்கிரகம், 8இல் மறைவது குற்றம்தான். இருந்தாலும் 8ஆம் பாவகம் சுபத்துவம் அப்படிங்கிறனால 8ஆம் பாவகத்தில் குரு நின்று 12ஆம் பாவத்தை பார்க்குறத விரயங்களை கொடுக்கும். அதாவது செலவுகளை கொடுக்க தான் செய்யும். செலவுகளை கொடுக்கும்போது என்ன செலவு கொடுக்கும்? அதாவது குரு 8இல் மறைந்திருக்கிறார். 8இல் மறைந்த குரு இருந்த இடத்த விட்டு நகத்தை தான் முத பார்ப்பார். 8இல் குரு இருக்கிறார், உங்களுக்கு யோகாதிபதி தான். குடும்பஸ்தானத்துக்கும் ஒரு 5ஆம் இடத்துக்கும் இருக்கக்கூடிய குரு 8இல் மறைந்திருக்கிறார். ராசிக்கு 8இல் மறைந்த நிலையில் இருந்த இடத்த விட்டு வெளியே நகர்த்தும். என்ன காரணமாக வேணுமோ இருக்கலாம். தொழிலாக இருக்கட்டும், இல்லை தொழில் சார்ந்த விஷயங்கள், படிப்பு விஷயங்கள், வயதுக்கு தகுந்தாற் போல் தான் நடக்கும். வயதுக்கு தகுந்தாற் போல் நடக்கும். ஒரு 25 வயசுக்குள்ள படிப்பு, 50 40 50 வயசில் இருக்காங்க. தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக சம்பந்தப்பட்ட வகையில் தன் வீட்டை விட்டு அடுத்த மாநிலத்துக்கோ அடுத்த நாட்டுக்கோ வெளியே செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இப்போ உருவாக்கும். படிக்கிறதுக்கு வெளியே போகிறவங்க, எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களாம் நடக்கும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் போகணும். மறைந்திருக்கிறார் இல்லையா யோகாதிபதி, உங்களுக்கு 5 கூடிய குரு ராசிக்கு 8இல் மறைந்திருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் வெளியே நகர்த்தியே தீரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெளியே நகர்த்தியே தீரும். செலவுகள் அதிகமாக இருக்கும். விரயஸ்தானத்தை குரு பார்க்கறனால விருச்சிக ராசிக்காரர்களே கோபம் அதிகமாக வரும். ராசிநாதன் வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு வந்து நேச நிலையில் இருப்பார், வலுவடையில். அங்கே எந்த சுபகிரக தொடர்பும் இல்லை. அப்படிங்கிற நிலையில் கொஞ்சம் கோபம் அதிகமாக தான் வரும். பொருளாதாரம் எல்லாம் வரும். கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும், அவ்வளோதான். 8இல் குரு மறைந்திருக்கிறார். 8ஆம் இடத்தினால அதாவது திடீர் அதிர்ஷ்டம் போன்ற ஒரு சில விஷயங்களை செய்வார். அது அந்த ஒரு ஒரு நட்சத்திரத்தை கடக்கும் பொழுது ஒருத்தருக்கு அது தெரியும். இருந்தாலும் செலவுகள் விரயஸ்தானத்தை பார்க்கறனால எதுக்காக செய்கிற, சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார் இல்லையா, ஒரு இடத்துல சும்மா இருப்போமா, செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். வெளியே நகர்த்தும் போது வெளியே நகர்த்துறதுக்கே நம்ம செலவு பண்ணணும். வீட்டை விட்டு வெளியே, நம்ம வீட்டை விட்டு வெளியே போகிறோம், எந்த காரணத்துக்காக வேணால் இருக்கலாம். வீடு, அதாவது வீடுங்கிறேன், தொழில் சார்ந்த படிப்பு சார்ந்த விஷயங்களுக்காக வெளியூர் வெளிநாடு மொத்தம் இருந்த நம்ம இருக்கிற வீட்டை விட்டு சொந்த வீட்டை விட்டு வெளியே நகர்த்தியே தீரும். அப்படிங்கிறதான் உண்மை. 8ஆம் இடத்துல குரு இருக்கிறனால வெளியே நகர்த்தும். 8இல் குரு வலுவாக இருக்கிறார். உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார், ஆனால் பகை வீட்டில் இருக்கிறார். இந்த லக்கணத்து இந்த ராசிக்கு யோகாதிபதி அவர். விரயஸ்தானத்தை பார்க்கும் பொழுது சுக்கிரன் வீட்டை பார்க்கிறார். அப்படிங்கிற நிலையில் ஒரு சில விரயங்களை வந்து குரு கொடுக்க தான் செய்வார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் பொருளாதாரம் தனம் குடும்பம் என்று சொல்ல குடும்பம் நல்ல நிலையில் இருக்கும். 4ஆம் பாவகம் வீடு வண்டி வாசல் இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து அப்படியே படிப்படியாக குறையக்கூடிய அமைப்பை இந்த குரு கொடுப்பார். லாட்ரி, பங்குச்சந்தை போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த குரு கொடுக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கும். அதாவது தொழில் 10ஆம் இடத்தில் கேது, 4, 10 அச்சுக்களில் ராகு கேதுகள் நிற்கிற நிலையில் பெரிய ஒரு கொடூரம் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. 8இல் மறைந்த குருவால் ஒரு சில அந்த டெமோ காமிக்கும். 8ஆம் இடங்கிறது என்ன? 8ஆம் இடம் குருவுக்கு எந்த வித பாவ தொடர்புகள் இல்லை, இந்த ஒரு இடத்துக்கு இல்லை. அப்படிங்கிற நிலையில் ஒரு தனித்த குரு நல்ல வலுவாக இருக்கிறார். இந்த ராசிக்கு யோகாதிபதி குரு, ஆனால் பகை வீட்டில் இருக்கிறார். வலுத்து கொடுப்பார் இல்லையா? வம்பு வழக்கு கண்டம் அசிங்கம் கேவலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெருசாக நடக்காது. ஆனால் ஒரு டெமோ காமிக்கும். செலவுகள் இருக்கும், விரைய செலவுகள் கொடுக்கும் இல்லையா? 12ஆம் இடத்தை ஒரு ஃபுல் உச்சத்துக்கு போகக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். ஒரு வருஷத்தில் அடுத்து உச்ச வீட்டுக்கு போவார். அப்படிங்கிற நிலையில நல்லா வலுவாக தான் அங்கே இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் 12ஆம் பாவம் பார்க்கும் பொழுது அந்த வெளியில் நகர்த்தி தான் இடத்த விட்டு வெளியே நகர்த்தி ஒரு சில செலவுகளை செய்யக்கூடிய அமைப்பை கொடுப்பார். செலவு, விரைய செலவு, அதுக்கு உண்டான அமைப்பை வந்து நடக்கும் இந்த ஒரு வருஷம். அப்படிங்கிற மற்றபடி வந்து எந்த வகையிலையும் பெரிய கொடூரமான பலன்களாக இருக்காது. ராசிநாதன் தன்னுடைய தொழில் ஸ்தானத்துக்கு வரும் பொழுது அவர் வந்து ராசிக்கு 10ஆம், ராசிநாதனே ராசிக்கு 10ஆம் இடத்துல நட்பு ஸ்தானத்துக்கு வரும்பொழுது ஒரு 2-3 மாதம் கழித்து தொழில் வலுவாயிரும். தொழில் வலுவாகக்கூடிய அமைப்பு ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் வந்து கொடுக்கக்கூடிய ராசிநாதன் வலுவானன்னு குருவினுடைய பார்வையில் செலவுகள் எதுக்காக பண்ணுறோம், விரயம் பண்ணுறோம் இல்லையா? ஏதோ ஒரு காரணத்துக்காக பண்ணும் பொழுது ஒரு கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய அமைப்பை உருவாக்கும். யோகாதிபதி 8இல் மறைவது சுவராக இருந்தாலும் 8இல் மறைவது குற்றம் குற்றமே அப்படிங்கிற நிலையில் அந்த வெளியிடத்துக்கு நகர்த்தி ஒரு சில அந்த அலைச்சல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பை அந்த 8ஆம் இடத்துக்கு குரு கொடுக்கும். 5க்கும் 2க்கும் அதிபதியான குரு அவருடைய 2 வீட்டுக்கும் கேந்திரத்தில் இருக்கிறார். ராசிக்கு 8இல் மறைந்திருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் 8ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கும்போது விரைய செலவுகள் இருக்கதான் செய்யும், செலவு செஞ்சு தான் ஆகணும். இருந்தாலும் இந்த குரு பயிற்சி வந்து 2, 4 இடங்களை பார்த்து குடும்பத்தை வலுவாக வைத்திருக்கக்கூடிய அமைப்பையும் வீடு நல வகையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைக்கக்கூடிய அமைப்பையும் கொடுக்கக்கூடிய குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கும்.